Guys, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, நம்ம கூகுள் எர்த்தில் இருக்க ஒரு முக்கியமான இடத்த தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நமக்கு தெரியும் நம்ம பூமி எவ்வளோ பெருசு அப்படின்றது. இந்த பூமியில் நம்ம நினச்சிட்டு இருப்போம் 3 பங்கு நீர் இருக்குது, ஒரு பங்கு நிலம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அது மட்டும் கிடையாது. இவ்வளோ நீர் இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் சில தீவுகள் இருக்குது. அது நமக்கு விசிபிளாக இல்லை. இவ்வளோ பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குதுன்னு பாருங்களேன். சுற்றி எந்தெந்த நாடுகள், இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இந்த இடத்துல நம்ம விழுந்துட்டா தப்பிக்க முடியுமா, ஒரு வேளை ஃப்ளைட்டில் போயிட்டு அது கிராஷ் ஆகி அது இந்த விழுந்தால் கூட இங்கே தப்பிக்க முடியாதே அப்படின்னு நினைக்கும்போது நம்ம ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, அங்கங்கே குட்டி குட்டி தீவுகள் இருக்குது. இந்த சின்ன புள்ளி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுவே வந்து ஒரு தீவு. எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். இங்கே பாருங்களேன், நமக்கு சாதாரணமாக தெரிகிற இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே, இந்த ஒரு தீவுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்லாம் கூட இருக்குது. எல்லாம் கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இங்கே ஏர்போர்ட்டு மக்கள் கூட இங்கே வாழ செய்கிறாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். போலந்து கைஸ், இங்கே பாருங்கள். இன்னும் நம்ம ஜூம் பண்ணி பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு எப்படிலாம் அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க பாருங்கள். ஆனால் இது வந்து கடலுக்கு நடுவில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு நடுவில் அந்த மையப்புள்ளியில் இருக்குது. மையப்புள்ளி அப்படின்றது வந்து நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா தண்ணிக்கு நடுவில் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு தீவு வந்து தண்ணிக்கு நடுவில் இருக்குது. இங்கெல்லாம் போகணும் ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்றைக்கு நிறைவேறும் அப்படின்னு தெரில. ஸோ மேப்பில் பார்த்து நம்ம ஆறுதல் அடைஞ்சிக்க வேண்டியதான். இன்னும் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ பெருசாக இருக்கிற இடம் வந்து நம்மளால் வந்து பூமியில் வந்து சின்ன புள்ளியாக கூட பார்க்க முடியாது. பூமியோட அமைப்பில் நம்ம இந்தியாவை விட ரொம்ப சின்னதாக இருக்கும். இலங்கையை விட ஒரு ரொம்ப சிறிய தீவாக இருக்கும். இங்கே பாருங்களேன், சுத்தமாக தெரியாது, இருக்கிற இடமே தெரியாது. இவ்வளோ ஒரு ஆழ்ந்த இடத்துக்குள்ளே தான் அந்த மாதிரி தீவுகள்லாம் இருக்குது. ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு நிறைய தீவுகளை பார்க்கலாம். Tata, bye bye, see you.